ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 30/6/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நினைவு யாத்திரையில் நன்கு முயற்சி செய்யும் குழந்தைகளின் அடையாளம் என்னவாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நினைவின் முயற்சி செய்யும் குழந்தைகள் மிகவும் குஷியாக இருப்பார்கள். இப்பொழுது நாம் திரும்ப சென்று கொண்டிருக்கிறோம் என்பது புத்தியில் இருக்கும். பிறகு நாம் நறுமணமுள்ள மலர்களின் தோட்டத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் நினைவு யாத்திரையினால் நறுமணமுடையவர்களாக ஆகின்றீர்கள் மற்றும் மற்றவர்களையும் ஆக்குறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், புதியவர்கள் எந்த வார்த்தைகளை கேட்டால் இதை சாஸ்திரங்களில் கேட்கவே இல்லையே என்பார்கள்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, தோட்ட முதலாளி அமர்ந்திருக்கிறாரு, தோட்டக்காரனும் இருக்கிறாரு, மலர்களும் இருக்கிறாங்க. இது புதிய விஷயம் இல்லையா? யாராவது புதியவர்கள் கேட்டார்கள் என்றால் இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பார்கள். தோட்டத்தின் எஜமானர், தோட்டக்காரன், மலர்கள் ஆகிய இவை எல்லாம் என்ன? இப்பேற்பட்ட விஷயங்களை ஒருபொழுதும் சாஸ்திரங்களில் கேட்கவே இல்லையே. குழந்தைங்களாகிய நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, தோட்ட முதலாளியையும் படகோட்டியையும் நினைவு செய்கிறாங்க. அது மலர்களின் தோட்டமாக இருக்குது. முகமதியர்கள் கூட கார்டன் ஆஃப் அல்லாஹ், அதாவது அல்லாவின் தோட்டம் என்கிறாங்க. அங்கு ஒரு தோட்டம் இருக்குது. யார் அங்கு செல்கிறார்களோ அவர்களுக்கு குதா, அதாவது கடவுள் மலரை தருகிறார்னு நினைக்கிறாங்க. மனதில் என்ன விருப்பம் இருக்கிறதோ அதை பூர்த்தி செய்கிறாரு. மற்றபடி ஏதோ மலரை எடுத்து அளிக்கிறார் என்பதல்லன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது பெரிய விருட்சமாக உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இங்கு சாட்சாத்காரத்தில் எதுவுமே இல்லை. பக்தி மார்க்கத்திலோ சாட்சாத்காரத்திற்காக கழுத்தை கூட வெட்டி விடுறாங்க. மீராவிற்கு சாட்சாத்காரம் ஆகியது. அவருக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குது. அது பக்தி மார்க்கமாக இருக்குது. பக்தியோ அரைக்கல்பம் நடக்க வேண்டியே இருக்குது. ஞானம் அப்போது இல்லை. வேதங்கள் ஆகியவற்றிற்கு மிகுந்த மதிப்பு உள்ளது. வேதங்களோ எங்களுடைய உயிர் நாடி என்பார்கள். இந்த வேதங்கள் சாஸ்திரங்கள் ஆகிய அனைத்துமே பக்தி மார்க்கத்திற்கானது என்பதை நாம் இப்போ தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. பக்தியினுடையது எவ்வளோ பெரிய விஸ்தாரமாக இருக்குது, பெரிய விருட்சமாக இருக்குது. ஞானம் என்பது விதை. இப்பொழுது ஞானத்தினால் நீங்கள் எவ்வளவு தூய்மையாக ஆகுறீங்க, நறுமணமுடையவராக ஆகுறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது செய்த சம்பாத்தியம் முழுமையாக இல்லாமல் போய்விடுகின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது குழந்தைங்களாகிய நீங்கள் நறுமணமுள்ள மலர் ஆகணும் என்றால் தன்னை ஆத்மானு உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கிறாங்க பாபா. முள்ளாக ஆகாதீங்க. இங்கு எல்லோருமே இனிமையிலும் இனிமையான மலர்களாக இருக்கிறாங்க, முட்கள் அல்ல.
ஆம், மாயையின் புயல்களோ வரும். மாயை எவ்வளவு கடுமையானது என்றால் சட்டென்று சிக்க வைத்துவிடும். பிறகு நான் இப்படி செய்து விட்டேனே என்று பச்சாதாபப்படுவார்கள். நான் செய்த சம்பாத்தியம் முழுமையாக இல்லாமல் போய்விட்டதுன்னு வருத்தப்படுவாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தோட்டத்தில் எப்படிப்பட்ட மலர்கள் இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இது தோட்டமாகும். தோட்டத்தில் நல்ல நல்ல மலர்கள் கூட இருக்கும். இந்த தோட்டத்தில் கூட ஒரு சிலரோ முதல் தரமான, அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் மலராக ஆக்கி கொண்டே போகிறாங்க. எப்படி முகலாய தோட்டத்தில் நல்ல நல்ல மலர்கள் இருக்குது, எல்லோரும் கண்டு களிக்க போகிறாங்க. பிறகு உங்களிடம் யாரும் பார்ப்பதற்கோ வரமாட்டாங்க. நீங்கள் முட்களுக்கு என்ன முகத்தை காண்பிப்பீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் பொருள் இப்பொழுது புரிந்துள்ளார் என பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, அழுக்கு துணிகளை துவைப்பவர் என்ற பாடலும் இருக்குது. பாபாவிற்கு ஜப சாஹேப், சுகமணி ஆகிய எல்லாமே நினைவிருந்தது. அகண்ட பாராயணம் தொடர்ந்து மனனம் கூட செய்வார். 8 வயதாக இருக்கும் பொழுதே இடுப்பு பட்டை அணிந்திருப்பார். கோவிலில்தான் இருப்பார். கோவிலினுடைய முழு பொறுப்பு, அதாவது இன்சார்ஜ் என் மீது இருந்ததுன்னு சொல்கிறாங்க. பிரம்ம பாபா பற்றி சொல்கிறாங்க. அழுக்கு துணிகளை துவைப்பது என்பதன் பொருள் என்ன என்பதை இப்பொழுதுதான் புரிந்திருக்கிறார்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படிப்பட்ட மலர்களை எடுத்து வரும்படி பாபா கூறுகின்றார்? அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய உங்களுக்கு தந்தை வந்து புரிய வைக்கிறாரு. நல்ல நல்ல மலர்களை எடுத்து வாருங்கள்னு தந்தையும் புரிய வைக்கிறாரு. குழந்தைங்களுக்கும் சொல்கிறாரு. யார் நல்ல மலர்களை எடுத்து வருகிறார்களோ அவர்கள் நல்ல மலர்னு கருதப்படுவாங்க. எல்லோருமே நாங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் ஆகிவிடுவோம்னு சொல்கிறாங்க. அப்படியானால் ரோஜா மலர் ஆகிவிட்டாங்க. நல்லது, உங்கள் வாயில் இனிப்புன்னு தந்தையும் சொல்கிறாரு. இப்பொழுது முயற்சி செய்து சதா ரோஜா ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்படிப்பட்டவர்களுக்கு ஆலோசனையின் அவசியம் தேவையில்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஏராளமான குழந்தைங்க இருக்கிறாங்க, பிரஜைகளோ நிறைய பேர் உருவாகி கொண்டிருக்கிறாங்க. அங்கு இருப்பவர்களோ ராஜா ராணி மற்றும் பிரஜைகள். சத்யுகத்தில் மந்திரி இருக்கிறது இல்லை. ஏன்னா ராஜாவிடம்தான் பவர் அதிகாரம் இருக்குதுங்கிறாங்க பாபா. மந்திரி ஆகியோரிடம் ஆலோசனை பெறுவதற்கான அவசியம் இருக்கிறதில்லை. இல்லை என்றால் ஆலோசனை அளிப்பவர் பெரியவர் ஆகிவிடுவார். அங்கு பகவான் பகவதிக்கு ஆலோசனையின் அவசியம் இல்லை. பதித்தமாக ஆகும்போது தான் மந்திரி ஆகியோர் இருப்பார்கள். பாரதத்தினுடைய விஷயமா இருக்குது. ராஜாக்களுக்கு ராஜாக்கள் தலைவணங்குவது வேறு எந்த கண்டத்திலும் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா நமக்கு எப்படி கற்பிப்பதாக பாபா கூறுகின்றார்? அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய உங்களுக்கு தந்தை மீது அன்பு இருக்குது. தந்தை கூட குழந்தைங்களுக்கு அன்பு காட்டுகிறார் இல்லையா? இது படிப்பு ஆகும். நான் உங்களுக்கு அதாவது ப்ராக்டிக்கலில் நடைமுறையில் கற்பிக்கிறேங்கிறாங்க பாபா. இவரும் படிக்கின்றார். கற்று பின் கற்பியுங்கள். இப்பொழுது மற்றவர்களும் முள்ளிலிருந்து மலர் ஆவாங்க. பாரதம் மகாதானின்னு பாடப்பட்டிருக்கு. ஏன்னா இப்பொழுது குழந்தைங்களாகிய நீங்கள் மகாதானியாக ஆகுறீங்க. அழியாத ஞான ரத்தினங்களை நீங்கள் தானம் செய்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் சம்ஸ்காரத்தை எடுத்து செல்கிறாங்க? யார் படிப்பின் ரிசல்ட்டை நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் சம்ஸ்காரத்தை எடுத்து செல்லுகின்றார்கள்? யார் படிப்பின் ரிசல்ட்டை எடுத்து செல்லுகின்றார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களிடம் எந்த ஒரு சாஸ்திரம் ஆகியவை இல்லை. அங்கு யாராவது பண்டிதர் ஆகியோரிடம் சென்றார்கள் என்றால் இந்த பண்டிதர் நிறைய படித்திருக்கும் அத்தாரிட்டி ஆவார்னு நினைப்பாங்க. இவர் எல்லா வேத சாஸ்திரங்களையும் மனப்பாடம் செய்திருக்கிறார். பிறகு சம்ஸ்காரத்தை எடுத்து செல்கிறார்கள். பின் சிறு வயதிலேயே அதை பயின்று விடுகின்றார்கள். நீங்கள் சம்ஸ்காரத்தை எடுத்து செல்லுவது இல்லை. நீங்கள் படிப்பின் ரிசல்ட்டை எடுத்துக்கொண்டு செல்றீங்க. உங்களது படிப்பு முடிந்த பின் ரிசல்ட் வெளிப்படும் மற்றும் அந்த பதவியை அடைந்து விடுவீர்கள். அங்கு யாருக்காவது ஞானத்தை கூறும் வகையில் ஞானத்தை எடுத்துக்கொண்டு செல்வார்களா என்னன்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, எது கூட குறைந்த சக்திவான் கிடையாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாயை கூட ஒன்றும் குறைந்த சக்திவான் அல்லன்னு பாபா சொல்கிறாங்க. குழந்தைங்களாகி உங்களுக்கு தந்தையை புரிய வைக்கிறாரு. மாயைக்கு துர்கதியில் எடுத்து செல்வதற்கான சக்தி இருக்குது. ஆனால் அதற்கு மகிமை செய்வார்களா என்ன? அதுவோ துக்கம் கொடுக்கறதுல சக்திவானாக இருக்கும் இல்லையா? தந்தை சுகம் அளிப்பதில் சக்திவானாக இருக்கிறாரு. எனவே அவருக்கு பாடலும் இருக்குது. இது கூட நாடகத்தில் அமைக்கப்பட்டிருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் யாருடைய மகிமைகள் தனித்தனியானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை கூட பாரதத்தில் வருகிறார். ஜெயந்தி கூட பாரதத்தில் கொண்டாடப்படுகின்றது. சிவபாபா எப்பொழுது வந்தார், வந்து என்ன செய்திருந்தார் என்பது யாருக்குமே தெரியாது. பெயர் அடையாளத்தையே இல்லாமல் செய்து விட்டிருக்காங்க. குழந்தையான கிருஷ்ணர் பெயரை கொடுத்து விட்டிருக்கிறாங்க. உண்மையில் அன்பிற்குரிய தந்தையின் மகிமை தனி, கிருஷ்ணரின் மகிமை தனி ஆகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, காலன் எதை சாப்பிடுகிறான்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையை அகாலமூர்த்தின்னு சொல்கிறாங்க இல்லையா? நாம் கூட அகாலமூர்த்தியாக இருக்கிறோம். ஆத்மாவை காலன் சாப்பிட முடியாது, யமன் உயிரை குடிக்க முடியாதுங்கிறாங்க பாபா. அகாலமூர்த்தியான ஆத்மாவின் பீடம் இதுவாக இருக்குது. நமது பாபா கூட அகாலமூர்த்தியாக இருக்கிறாரு.
காலன் சரீரத்தை தான் சாப்பிடுகின்றான். இங்கு அகால மூர்த்தியை அழைக்கிறார்கள், சத்யுகத்தில் அழைப்பது இல்லை. ஏன்னா அங்கோ சுகமே சுகமாக இருக்கும். எனவே துக்கத்தில் அனைவரும் நினைவு செய்வார்கள், சுகத்தில் யாரும் நினைவு செய்ய மாட்டார்கள்னு பாடவும் செய்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, லௌகீக தந்தைக்கும் அலௌகீக தந்தைக்கும் உள்ள வேறுபாட்டை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, லௌகீக தந்தை குழந்தைங்களுக்கு சிருங்காரம் செய்து ஆஸ்தி அளித்து சுயம் வானப்பிரஸ்த நிலை எடுத்துக்கொள்ளுகிறார். எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டு இப்பொழுது நாங்கள் சத்சங்கத்தில் செல்லுகிறோம் என்பாங்க. கொஞ்சம் சாப்பாட்டிற்காக அனுப்பி கொண்டே இருங்கள்னு சொல்லுவாங்க. இந்த பாபாவோ அவ்வாறெல்லாம் சொல்ல மாட்டார். அவரோ சொல்லுகிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைங்களே, நான் உங்களுக்கு அரசாட்சி கொடுத்துவிட்டு வானப்பிரஸ்தத்தில் சென்று விடுகின்றேன். சாப்பாட்டிற்கு அனுப்புங்கள் என்று நான் கூறுவேனா என்ன? லௌகீக குழந்தைங்களுக்கோ தந்தையை பராமரிக்கும் கடமை இருக்கும். இல்லாவிட்டால் எப்படி சாப்பிடுவார்? இந்த தந்தையோ கூறுகிறார், நான் பலன் எதிர்பாராத சேவாதாரி ஆவேன். மனிதர்கள் யாருமே பலன் எதிர்பாராதவர்களாக இருக்க முடியாது. பசியால் இறந்து போய்விடுவார். நான் பசியால் இறந்து விடுவேனா என்ன? நானோ அபோக்தா, எதையும் அனுபவிக்காதவன் ஆவேன். குழந்தைங்களாகிய உங்களுக்கு உலக அரசாட்சியை கொடுத்துவிட்டு நான் ஓய்வெடுக்கின்றேன். பிறகு என்னுடைய பாகம் முடிந்து போய்விடும். பிறகு பக்தி மார்க்கத்தில் ஆரம்பமாகிறதுன்னு பாபா லௌகீக தந்தைக்கும் அலௌகீக தந்தைக்கும் உள்ள வேறுபாட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவிடம் நாம் எப்படி ஆக்கும்படி கூறுகின்றோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை பாருங்க எப்படி அற்புதம் செய்கிறாரு. மனிதனை தேவதையாக, ஆண்டியை அரசனாக ஆக்கிவிடுறாரு. இப்பொழுது எல்லையில்லாத தந்தையிடம் நீங்கள் வியாபார பொருட்கள் பெறுவதற்காக வந்திருக்கிறீங்க. பாபா எங்களை ஆண்டியிலிருந்து அரசனாக ஆக்குங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் மிகவும் நல்ல வாடிக்கையாளர்கள் ஆவீங்க. அவருக்கு துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர் என்றும் சொல்கிறாங்க. இது போன்ற தானம் எதுவும் ஆவதே இல்லை. அவர் சுகம் அளிப்பவர் ஆவார். பக்தி மார்க்கத்தில் கூட நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் என்று தந்தை சொல்கிறாரு. சாட்சாத்காரம், அதாவது காட்சி தெரிதல் ஆகியவை நாடகத்தில் பொருந்தி இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவிடம் வந்த பிறகு எது பலமாக வரும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை உங்களுக்கு கற்பிக்க வந்திருக்கிறாரு. அவரே ஞான கடலாக இருக்காரு. இதுவும் நாடகமாகும். இதில் குழம்ப வேண்டிய விஷயமே கிடையாது. மாயை புயல்களை கொண்டு வரும். இதற்கு பயப்படாதீங்கன்னு தந்தை புரிய வைக்கிறாரு. மிகவும் அசுத்தமான மோசமான எண்ணங்கள்லாம் வரும். அதுவும் பாபாவிடம் வந்த பிறகுதான் வரும். பாபாவிடம் வராதவரை பாபாவின் மாயை அவ்வளவு சண்டை இடுவதில்லைங்கிறாங்க பாபா. தத்து எடுத்த பின்னால் தான் புயல்கள் வருது.
எனவே தந்தை சொல்கிறாரு, தத்து எடுப்பது கூட ஜாக்கிரதையாக எடுக்க வேண்டும். பலவீனமாக இருந்தார்கள் என்றால் பின் பிரஜையில் வந்து விடுவார்கள். ராஜ்ய பதவியை அடைவதோ நல்லது, இல்லை என்றால் தாசதாசிகள் ஆக வேண்டி வரும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் மூலமாக பலவீனங்கள் எனும் கலியுக மலையை அழித்துவிடும் சக்தியின் வடிவம் ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனமுடைதல், ஏதேனும் சம்ஸ்காரம், இன்னல் வசமாவது, மனிதர் வைபவங்கள் பக்கம் ஈர்க்கப்படுவது, இது போன்ற கலியுக மலையை திட எண்ணம் எனும் விரல் கொடுத்து சதா காலத்திற்கும் அழித்து விடுங்கள், வெற்றியடையுங்கள். வெற்றி என்பது கழுத்தின் மாலை. சதா இந்த நினைவினால் சக்தி சொரூபம் ஆகுங்கள். இதுவே அன்பிற்கு செலுத்தும் கைமாறு. எப்படி பிரம்ம பாபா மனோநிலையில் உறுதியான தூணாகி காண்பித்தார், அவ்வாறே தந்தையை பின்பற்றி அனைத்து குணங்களிலும் தூணாகுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சாதனங்கள் யாவும் எதற்காகன்னு பாபா கேட்குறாங்க. சாதனங்கள் யாவும் சேவைக்காகவே, சுகமான ஓய்வினை அனுபவிப்பதற்காக அல்லன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் தாக்கம் அநேக ஆத்மாக்களை கவர்ந்திழுக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி ஒரு அணுகுண்டு வீசினால் நாலாபுறமும் அதன் தாக்கம் பரவுகிறதோ அவ்வாறே அது அணுகுண்டு, இது ஆன்மீக குண்டுங்கிறாங்க பாபா. இதன் தாக்கம் அநேக ஆத்மாக்களை கவர்ந்திழுக்கும். சுலபமாகவே ஆன்மீக நிலையை பயிற்சி செய்யுங்கள், அதிகரியுங்கள். நினைவின் சொரூபத்தால் வாயுமண்டலம் சக்திசாலியாக மாறிவிடும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.